Sivakarthikeyan மற்றும் விஜய் ஆண்டனி இடையே பராசக்தி தலைப்புக்கான மோதல் ஏற்பட்டுள்ளது. இருவரும் தங்களது படங்களுக்கு பராசக்தி தலைப்பை பதிவு செய்துள்ளது சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் 25வது திரைப்படமான பராசக்தியின் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. பிரபல இயக்குனர் சுதா கொங்கரா பராசக்தி படத்தை இயக்கியுள்ளார். ஜி.வி. பிரகாஷ்குமார் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். இதில் ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா ஆகியோர் நடித்துள்ளனர். இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷிற்கு பராசக்தி 100வது திரைப்படம் ஆகும். சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி வரும் படத்திற்கு தமிழ் மற்றும் தெலுங்கில் பராசக்தி என டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தனது படத்திற்கு வைக்கப்பட்டுள்ள பராசக்தி என்ற டைட்டில் கடந்த ஜூலை மாதமே பதிவு செய்யப்பட்டதாக நடிகர் விஜய் ஆண்டனி விளக்கமளித்துள்ளார். சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்திற்கான பராசக்தி டைட்டிலை வெளியிடுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே விஜய் ஆண்டனி நடிக்கும் புதிய படத்தின் போஸ்டர்கள் வெளியிடப்பட்டன. தமிழில் சக்தி திருமகன் எனவும் தெலுங்கில் பராசக்தி எனவும் இதற்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இரு படங்களுக்கும் ஒரே பெயரா என விவாதங்கள் எழுந்துள்ள நிலையில் அருண் பிரபு இயக்கும் படத்திற்கு தனது படத்திற்கான தெலுங்கு டைட்டிலை கடந்த ஆண்டு ஜூலை மாதமே ரிஜிஸ்டர் செய்ததாக கூறி ஆதாரத்துடன் பதிவு ஒன்றை சமூக வலைதளத்தில் விஜய் ஆண்டனி வெளியிட்டுள்ளார். இதனால் விஜய் ஆண்டனி, சிவகார்த்திகேயன் இரு தரப்பினருக்கும் இடையே பராசக்தி என்ற பெயர் தொடர்பாக சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல சிவகார்த்திகேயன் படத்தை தயாரிக்கும் டான் பிக்சர்ஸ் நிறுவனமும் தலைப்பை கடந்த 11ஆம் தேதியே பதிவு செய்ததாக அறிவித்துள்ளது. பராசக்தி படத்தின் தலைப்பை சிவகார்த்திகேயனுக்கு வழங்கியதாக குறிப்பிட்டு AVM நிறுவனம் வாழ்த்தும் தெரிவித்துள்ளது. இதனால் தெலுங்கில் இரு படங்களுமே பராசக்தி என்ற பெயரிலேயே வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே நாளில் ஒரே பெயரில் படத்தின் டைட்டில் ரசிகர்களை குழப்பமடைய செய்துள்ளது. சொல்லப்போனால் இது சிவகார்த்திகேயனுக்கும் 25வது படம், விஜய் ஆண்டனிக்கும் 25வது படமாகும்.